வடமாகாணத்தில் வெற்றிடமான இரண்டு அமைச்சுக்களை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இதற்கமைய வடமாகாண விவசாய மற்றும் கல்வி அமைச்சராக முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஆளுநர் ரெஜினோல்ட் குரே முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்தார். வடமாகாண அமைச்சர்களாக பதவி வகித்த பொன்னுத்துரை ஐங்கர் நேசன் மற்றும் டி குருகுலராசா ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதன் காரணமாக பதவி விலகியதை அடுத்து இந்த வெற்றிடம் ஏற்பட்டிருந்தது. இந்த இரண்டு அமைச்சர்களையும் பதவிகளை தியாகம் செய்யுமாறு முதலமைச்சர் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பதவி ராம ராஜினாமா செய்த இரு அமைச்சர்களுடைய பதவிகளையும் நான் இப்பொழுது பெற்றுக்கொண்டேன். அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து என்னுடைய சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டிருக்கிறேன். அமைச்சுக்களின் வேலை தடைப்படாது இருப்பதற்கு எல்லாவற்றையும் சுமூகமாக செய்து கொண்டு போவதற்கு உரிய நடவடிக்கைகளை இப்போ எடுத்திருக்கின்றோம். இனி மற்றதில் பிறகு இருந்து பார்ப்போம். அவ்வளோ தெரியா கெதி அப்படி ஒன்றும் இல்லை. கெதியில கூடிய விரைவில் என்பதுதான். ஓ, இன்றைக்கு போர்டு மினிஸ்டர்ஸ் மீட்டிங் அஞ்சரை மணிக்கு இன்றைக்கு இருக்கு. அப்போ அமைச்சர் வாரியத்தின் மீட்டிங். அப்போ அதுக்கு பிறகுதான் நாங்கள் எல்லாம் டிசைட் பண்ணோம் என்ன செய்கிறோம்.
இதேவேளை வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கு எதிராக ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை இன்று வாபஸ் பெறப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினர்களான கேசவன் சயந்தன் மற்றும் அயூப் ஆஸ்மின் ஆகியோர் இது தொடர்பிலான கடிதத்தை இன்று பிற்பகல் வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேயிடம் கையளித்தனர்.
வடக்கு மாகாண சபையின் நீதிக்கான உறுப்பினர்கள் ஏற்கனவே பதினாலாம் திகதி கௌரவ ஆளுநரிடம் சமர்ப்பித்திருந்த வடக்கு முதலமைச்சர் கௌரவ நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் மாண்புமிகு இரா சம்பந்தன் அவர்களுக்கும் வடக்கு மாகாண முதலமைச்சர் கௌரவ நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் இடையில் எட்டப்பட்ட சமரசத்தின் அடிப்படையில் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்கொண்டு செல்வதில்லை என்று எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அந்த முடிவை வெளிப்படுத்தி கௌரவ ஆளுநரிடம் நம்முடைய கடிதத்தை சமர்ப்பித்திருக்கின்றோம்.